வணக்கம். இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் குருமார்களுக்கும் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த கருத்தரங்கத்தை நடத்தும் இங்கு இந்த கருத்தரங்கத்தை நடத்தும் முனைவர் காசு ராதாகிருஷ்ணன் ஐயா KP முறை அவர்களுக்கும் என் தலை சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு பொதுவான கருத்தை சொல்ல வந்திருக்கேன். அதாவது குருவை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பொதுவான கருத்தை, என்னுடைய கருத்தை, இந்த கருத்தை நான் இந்த மேடையில தெரிவிச்சுக்கிறேன். குரு தன் வீட்டிற்கு 12ல் இருக்கும் பொழுது எதையும் இரண்டாக தருகிறார். என்ன பண்ணுகிறார்? ஆணாக இருந்தால் என்ன செய்கிறார், பெண்ணாக இருந்தால் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத ஒரு பொதுவான கருத்தை நான் சொல்றேன். இங்க இருக்கும் ஜோதிட ஆசான்களும் ஜோதிட வல்லுநர்களும் அதில் இருக்கும் தவறை பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல கருத்து இருக்கிறத ஏத்துக்குங்க. அப்போ இந்த குரு தன் வீட்டிற்கு 12ல் இருக்கும் பொழுது பெண்களாக இருந்தால் ஞானத்தை கொடுக்கிறார், படிப்பை கொடுக்கிறார். அதே போல வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைங்கிறதுல இரண்டு வாழ்க்கையை கொடுத்துறார். இல்லைன்னா இல்லற வாழ்க்கையில் இருக்கிற சுகத்தை கெடுக்கிறார். ஆண்களாக இருந்தால் தன் அனுபவ ரீதியாக ஒரு 40-42 வயசுக்கு மேல இருந்துதான் முன்னேற்றத்தை தர்றார். அது வரைக்கும் அனுபவத்தை தான் கொடுக்கிறார், முன்னேற்றத்தை தரதில்லை. அதாவது தன் வீட்டிற்கு, தனுசு வீட்டிற்கு விருச்சிகத்தில் இருந்தாலும் சரி, மீன வீட்டிற்கு கும்பத்தில் இருந்தாலும் சரி, அவர் செய்யும் செயல் பின் வாழ்க்கையில் முன்னேற்றம். அதாவது ஒரு 36-37 வயசுல இருந்து தான் முன்னேற்றத்தை தீர்மானிக்கிறார். அப்ப அந்த குரு தான் நமக்கு ஆதாரம் சொல்றோம். அந்த குரு ஆதாரத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய வருமானம், தனம், வாக்கு, குடும்பம், எல்லா விஷயமும் அந்த 40 இருந்து தான் செயல்படுது அப்படின்னு குரு தன் வீட்டிற்கு 12 இருக்கும் பொழுது செய்யும் செயல். அதே போல குரு பொதுவா 12ல இருந்தாலும் சரி, அவர்களுடைய வருமானம் வெளியூரிலோ வெளிநாட்டிலோ இருக்கக்கூடிய வாய்ப்பாக வருகிறது. என்னன்னா குரு பொதுவா 12ல இருந்தாலும் எதையும் இரண்டாக செய்கிறார். அதே போல குரு தன் வீட்டிற்கு 12ல் இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது பெரியப்பா சொத்து, நம்மளை வந்து ஒருத்தர் வளர்த்தெடுத்து தந்தவங்க சொத்து, அந்த மாதிரி எதிர்பாராத விதமாக கிடைக்கக்கூடிய சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எந்த வயசுல இருந்து? ஒரு 40 வயசு கடந்ததுக்கு அப்புறம். அதே போல கடன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக குரு அவர் வீட்டுக்கு 12ல் இருந்தால் கடனுக்கு ஒரு அமைப்பு கண்டிப்பாக வரும். அந்த கடனும் அவருடைய 45-47 வயசுல இருந்து சக்தியை அவர் தருகிறார். ஏன்னா குரு 11ஆம் இடத்தில் பொதுவாக 12ல், அதாவது தனுசுக்கு விருச்சிகத்திலோ மீனத்துக்கு கும்பத்திலோ அப்படிங்கிறப்போ அது காலச்சக்கரத்துக்கு நமக்கு 11 8ஆக வருகிறது பணபரஸ்தானமாக. அப்போ அந்த விஷயத்தையும் அவர் செயல்படுத்துவார். எப்பொழுது? அனுபவ வயதிலிருந்து, அனுபவ வயதிலிருந்து. அந்த அனுபவ வயது எப்ப எடுக்கிறோம்? அந்த குரு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் தசாநாதனின் வயதும் அந்த குருவுடைய வயதும் கடக்கும் காலத்திலிருந்து எடுக்கிறோம். அந்த வயசிலிருந்து அவர் முன்னேறுகிறார். அதாவது இப்ப சனியோட வீட்டுல கும்பத்துல குரு இருக்கார், தன் வீட்டுக்கு 12 அப்படின்னா குருவுடைய வயது காலம் 16, சனியுடைய வயது காலம் 30. இந்த 35 வருடங்கள் மேல கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தன் முயற்சியால் முன்னுக்கு வருகிறார் அப்படிங்கிற கருத்தை இந்த மேடையில பதிவு பண்ணி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு ராதாகிருஷ்ணன் ஐயாவிற்கும் இங்க இருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநருக்கும் ஆசானுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க ஜோதிட ஜோதிடம், வாழ்க.